ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 75வது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம். புது பிராமண ஜாதி உண்டாக்கலாமா? தொடர்ச்சி. பாபத்தில் இரண்டு தினுசு. தனக்கான கர்மாவை விடுகிறவன் ஒரு விதமான பாபத்தை பண்ணுகிறான். இவனை கர்ம பிரஷ்டன் என்பார்கள். இன்னொருத்தன் தன் கர்மாவை விட்டதோடு நிற்காமல் இன்னொருத்தனின் கர்மாவை எடுத்துக்கொண்டு அந்த ஜாதிக்காரன் மாதிரியே அவனுக்குரிய ஆச்சாரங்களை அனுஷ்டிக்கிறேன் என்று புறப்படுகிறான். இவனை கர்மாந்திர பிரவிஷ்டன் என்பார்கள். இவன்தான் கர்மபிரஷ்டனை விட பெரிய பாபம் செய்கிறவன் என்பது சாஸ்திரத்தின் அபிப்பிராயம். ஏன்? இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, தன் கர்மத்தை விட்டவன் வர்ண தர்மமே முழுக்க சரியில்லை என்று ஏதோ ஒரு கன்விக்ஷன், மனசாட்சிப்படியான உறுதி ஏற்பட்டதால் அப்படி செய்தான் என்றாவது சமாதானம் சொல்லலாம். சாஸ்திர விஷயத்தில் நம் மனச்சாட்சிக்கு இடம் கிடையாதானாலும் ஏதோ இப்படி கொஞ்சம் சமாதானம் சொல்லவாவது இடம் இருக்கிறது. ஆனால் இன்னொருத்தனின் கர்மாவையும் அதற்கான ஆச்சார நியமங்களையும் எடுத்துக்கொள்கிறவன் என்ன நினைக்கிறான்? தனக்கு ஏற்பட்ட கர்மாவும் அதற்கான ஆச்சாரமும் தான் மட்டம், இன்னொன்று உசத்தி என்று நினைத்தே அதற்கு போகிறான். இப்படி கர்மாக்களுக்குள் உயர்வு தாழ்வு நினைப்பது நவீனகால அபேதவாதத்துக்கும் இக்காலத்தில் டிக்னிட்டி ஆஃப் லேபர், எத்தொழிலும் கௌரவமானதே என்பதற்கும் பொருந்தாது. பழங்கால சாஸ்திரவாதப்படியும் பொருந்தாது. வர்ண தர்மம் முழுதையும் தள்ளிவிடுகிற கர்ம பிரஷ்டன் ரிஷிகள் என்னவோ காலத்துக்கு ஒவ்வாமல் செய்துவிட்டார்கள் என்றுதான் நினைக்கிறான். அவர்களை பக்ஷபாதிகள் என்று நினைக்கவில்லை. ஆனால் தன்னதை விட்டுவிட்டு இன்னொரு வர்ண தர்மத்தை எடுத்துக்கொள்கிறவனோ ரிஷிகளை பக்ஷபாதியாக்கி விடுகிறான். இவன் புதிசாகத் தழுவுகிற வர்ணமே ஆத்மஸ்ரேயஸ் தருவது. இவனுக்காக பாரம்பரியமாக ஏற்பட்ட வர்ணத்தில் அந்த பலன் இல்லை என்று நினைத்துத்தானே இவன் மாறுகிறான். அப்போது ரிஷிகள் வர்ண விபாகம் என்று பண்ணினதே வஞ்சனை என்றுதானே ஆகிறது. இதனால்தான் இவன் பண்ணுகிற பாபமே பெருசு என்பது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.